வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாது வட்டிக்குழு பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது டெல்லியில நடந்து முடிஞ்சு இந்திய கூட்டணியினுடைய நான்காவது சிட்டிங் வெற்றிகரமாக முடிஞ்சது. அடுத்தது வந்து அவங்களுடைய சிட்டிங்கை பொறுத்த வரைக்கும் தொகுதி பங்கீடு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப ஆர்வமாக பல கட்சி இந்திய அளவுக்கு, குறிப்பாக தமிழகத்துல வந்து ரொம்ப அற்புதமான ஒரு எதிர்காலம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எதற்கு மக்கள் ஓட்டளிக்க வேண்டும் என்பதையெல்லாம் விட எதற்கு ஓட்டளிக்க கூடாது என்பதுல மக்கள் இன்னைக்கு ரொம்ப தீவிரமாக இருந்துட்டு இருக்காங்க. இந்திய மக்களே டோட்டலாவே சொல்லலாம். அதுல குறிப்பா தமிழக மக்கள் வந்து இன்னும் ரொம்ப ஆர்வமாக இருந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் திமுக கூட்டணியின் வெளிப்பாடான அந்த இந்திய கூட்டணியினுடைய தொகுதி பங்கீடு வரக்கூடிய காலங்கள்ல ரெடி ஆயிடுச்சு. மற்றபடி வந்து அதிமுக சம்பந்தப்பட்ட எடப்பாடி பிரிவு அவங்களும் இன்னைக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இதான் நாளைக்கு வந்து பொதுக்கூட்டம், டிசம்பர் இருபத்தி ஆறுல பொதுக்கூட்டம் கூட்டுறாங்க. அதுல வந்து ஏகப்பட்ட முடிவுகள் எடுப்பு எடுக்கப்படக்கூடிய ஒரு சூழல் தமிழகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவு எடுக்கப்பட வேண்டுமோ அவருடைய ஒரு கட்சியின் நிலைப்பாட்டின் அழை அடிப்படையில வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துட்டாங்க. பாஜகவை வந்து தன்னுடைய கூட்டணியை விட்டு விலக்கிட்டார். மற்றபடி சிறுபான்மை ஓட்டு வந்து அவர்களுக்கு இன்னைக்கு அதிகமா தேவைப்படக்கூடிய ஒரு சூழல். அதன் அடிப்படையில விட மீண்டும் வந்து பொதுக்குழு வந்து நாளைக்கு கூட்டுறாங்க. அதுல எப்படிப்பட்ட ஒரு முடிவுகள் எடுப்பார் என்பது தமிழகமே எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். பாஜகவை தன்னுடைய கூட்டணியிலிருந்து விலக்கிட்டார் எடப்பாடி. ஆனா வந்து பாஜகவை எதிர்த்து எந்த ஒரு வார்த்தையும் அவரு இன்று வரை பேசவில்லை அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அதையெல்லாம் விட அண்ணாமலை எதிர்த்து கூட ஒரு வார்த்தை கூட அவர் பேசல. அப்ப வந்து பாஜகவோட மறைமுகமான ஒரு கூட்டணி, ஆமா, ஒரு தேர்தலுக்கு பின்னால் கூட அவர் வெளியிலிருந்து ஆதரவு அப்படிங்கிற கூட்டணி அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு சந்தேக மனப்பான்மையோடு தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மற்றபடி தலித் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிறாங்க எடப்பாடியின் ஒவ்வொரு நகர்தலையும். ஏன்னு கேட்டா இப்போ நம்பி ஓட்டு போட்டுறது ஒரு பெருசு கிடையாது. ஏன்னா அவருடைய ஒரு கூட்டணி, பாஜகவுடைய கூட்டணி மீண்டும் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக எல்லாமே வந்து சிறுபான்மை மக்களுக்கு வேட்டு வைக்கிற மாதிரியும் தலித்து மற்றபடி பட்டியல மக்களுக்கு வந்து துரோகம் இழைக்கிற மாதிரி தான் ஆகி போயிடும். அப்போ வந்து என்ன ஆகும், ஓட்டு போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற இருதலை கொள்ளி எறும்பாக இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் வந்து எடப்பாடி அந்த அதிமுக தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி சம்பந்தப்பட்ட ஒரு முடிவு வந்து பாஜக இல்லை, கூட்டணி இல்லைங்க ஆயினா ஒரு தெளிவா தெரிஞ்சாலுமே கூட சந்தேக மனப்பான்மையாக தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதே நேரத்துல அதே டிசம்பர் இருபத்தி ஆறு நாளைக்கு வந்து ஓபிஎஸும் வந்து ஆலோசனை கூட்டங்களுக்காக அப்படியே தமிழகம் ஃபுல்லா ரவுண்ட் அடிக்க போறார். தமிழகம் ஃபுல்லா அங்கங்க வந்து அவர் அவர்களுடைய பிரிவு மாவட்ட செயலாளர் சம்பந்தப்பட்ட வகையில வந்து எல்லாம் அறிவிப்பு வெளியாயிருச்சு. ஒரே நேரத்துல இங்க வந்து ஓ இபிஎஸ் வகையில பொதுக்கூட்டம், அதே நாள் வந்து ஓபிஎஸ் வந்து தமிழகம் ஃபுல்லா புறப்படுறாரு. ஆமா, அப்படியே பொதுக்கூட்டங்கள், மற்ற ஆலோசனை கூட்டங்கள், எதுவா பொதுவா வந்து ஆலோசனை கூட்டங்கள், மற்றபடி தன்னுடைய ஆதரவாளர்கள் சம்பந்தப்பட்ட வகையில் எந்த அளவுக்கு நாடாளுமன்றத்தில் நம்முடைய நிலைப்பாட்டை வெளி வெளிப்படுத்த வேண்டும், எப்படி இருந்தாலும் ஒரு தன்னுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. டிடிவியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்துல வந்து இன்னைக்கு சசிகலா அம்மையார் வந்து வாய் திறந்திருக்கிறாங்க. ஆமா, அதாவது வந்து திமுகவுக்கு எதிராக, மற்றபடி வந்து திமுக ஒழுங்கா வேலை செய்யல, அவர்கள் சொன்னதை செய்யவில்லை அப்படிங்கிற கான்செப்டுக்கு வார்த்தையை திறந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் அதிமுக கோஷ்டி பூசல் இருக்கலாம், என்னதான் இருந்தாலும் ஒன்று சேர சேர்ந்து விட முடியும், நான் சொல்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இபிஎஸ்ஐ நோக்கி அவருடைய காய் நகர்த்தப்படுகிறது அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய செய்தியா இருந்துட்டு இருக்கு. சசிகலா அம்மையார் வந்து எவ்வளவு போராடி பார்த்தாங்க, மற்றபடி வந்து தன்னுடைய போராட்டத்தின் வெளிப்பாடு வந்து செல்லுபடியாகல. கடைசியில வந்து பொதுச் செயலாளராக நீடிக்க முடியாது, செல்லாதுன்னு கோர்ட் அறிவிச்சிட்டாங்க. அதன் அடிப்படையில மீண்டும் வந்து மேல் முறையீடு செய்வதற்கு அவருக்கு பிரியம் இல்லாத ஒரு சூழல். அதே நேரத்துல ஓபிஎஸ் அந்த கான்செப்ட் தனி, அது எந்த நேரத்திலையும் சேர்ந்து சேர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. ஆனா இபிஎஸ் தான் தனிப்பட்ட முறையில் நின்றிருக்கிறார் அப்படிங்கும் பட்சத்துல தான் அறிமுகப்படுத்திய ஒரு நபர் தன்னை எதிர்த்து இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறார் அப்படிங்கும் போதுல சரி இனிமேலும் எதிர்த்துக்கிட்டு இருக்க அவர் எதிர்த்துட்டாரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற கான்செப்ட்ல உட்கார்ந்துருக்கு. இருந்தாலுமே தேர்தல் ஆணையத்துல வந்து ஓபிஎஸ் வந்து ஒருங்கிணைப்பு, அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதையும் நம்ம கண்கூடாக பார்க்கக்கூடிய சூழல். கடைசியில தேர்தல் ஆணையமும் கோர்ட்டு சொல்லிட்டாங்க, உச்சநீதிமன்றமும் கோர்ட்டின் தீர்ப்பு தான் இறுதியான, அது வரைக்கும் நீங்க எப்படி வேணா ஆடிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் சசிகலா அம்மையார் வந்து பார்த்தாங்க, திரும்ப கோர்ட்ல கேஸை போட்டு போட்டு என்ன பண்ண போறோம், அதனால இபிஎஸ் நோக்கி காய் நவுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா, மற்ற அவருடைய ஆதரவாளர்கள் இரண்டாம் தர அடுத்த தலைவர்களா இருப்பாங்க பார்த்தீங்களா, ஆமா, மாஜி அமைச்சர் அதிமுக அமைச்சர் நோக்கி தன்னுடைய காயை நவுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இன்னைக்கு இபிஎஸ் மிக பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருக்குது. ஏன்னா உள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா அப்புறம் அவங்க தன்னுடைய நிலைப்பாட்டை கொண்டு வந்துருவாங்க, பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு சீட்டு போயிடும்.
அங்க இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏதோ ஒரு வகையில துணை பொதுச் செயலாளர் கொடுக்கலாம், மற்றபடி வேற ஏதோ கொடுக்கலாம், அதை பத்தி மாற்று கருத்து இல்லை. இருந்தாலுமே கூட சசிகலாவை தன்னோடு இணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சமயத்துல தன்னுடைய வெளிப்பாடு மறைந்துவிடும். மற்றபடி அதிமுகங்கிற தனிப்பட்ட ஒரு நிலைப்பாடே வந்து அவங்க கைப்பற்றி கொள்ள வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சந்தேக உணவு இருக்கு இல்லையா? அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பிரயோஜனம் இல்லாம போயிடும். அதனால வந்து அதை தன் இனத்தோடு தன்னுடைய அந்த பிரிவுகளை சேர்த்து கொள்ள முடியாத ஒரு பட்சத்துல இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கிறார். ஆனால் சசிகலா விடுவதாக இல்லை. இன்னைக்கு வார்த்தையை விட்டுட்டார். அதிமுகவுக்குள்ள ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கலாம், ஆமா, ஆனா ஒன்று சேர முடியும் நம்பிக்கை இருக்கு. திமுகவுடைய ஆட்சி சரியில்லை, ஆமா, அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு பேசுறாங்க, என்ன வாக்களித்த மக்களை வஞ்சிக்கிறார்கள் அப்படின்னு போட்டு மின்சார கட்டணத்தை ஏற்றிட்டாங்க கூட இன்னைக்கு தான் திருவாய் மலர்ந்திருக்காங்க. அதே மாதிரி பிரேமலதா தேமுதிக பொதுச் செயலாளராக வந்து போன வாரம் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவங்களும் இன்னைக்கு வந்து திருவாய் மலர்ந்திருக்காங்க. அவங்களுடைய திருவாய் எல்லாமே வந்து பிஜேபியின் ஆதரவாக தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் அப்புறம் அதிமுக கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல ஒன்னாட ஒண்ணு உரசக்கூடிய ஒரு சூழல். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைப்பாடு அப்படி கண்டினியூவா போச்சு அப்படின்னா பாஜகவோடு அவருக்கு கூட்டணி இல்லை. சேரக்கூடிய சமயத்துல பிரேமலதா கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல அப்புறம் எல்லாம் ஒண்ணு சேரக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா? பிரேமலதா தேமுதிக திக பொறுத்த வரைக்கும் அவங்க பிஜேபி தான். இப்ப திருமாயை மலர்ந்திருக்கிறாங்க. அதாவது நிர்மலா சீதாராமனை நோக்கி வந்து உதயநிதி சார் சொன்னார் பாருங்க, உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல் அது மிகப்பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் சொல்லி சொல்லியது தவறு, ஆனா நிர்மலா சீதாராமன் சொல்லியது தவறு இல்லை. அப்ப அவங்க வந்து பாஜகவை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமா உண்மையா தெரியும். அதே ஜி கே வாசன் அப்படித்தான் முப்பத்தி ஒன்பது கூட்டணிகள் நாங்க வந்து எங்களுடைய பலத்தை நாங்க நிரூபிப்போம் அப்படின்னு இருக்காரு. அதாவது முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில், ஆமா, எங்களுடைய கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் எங்களுடைய கூட்டணி இந்த பலத்தை நாங்கள் நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லல, கூட்டணிக்கு உறுதுணையாக இருப்போம், வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் சொல்ல கிடையாது. மற்றபடி இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அவரும் வந்து பிஜேபியை நோக்கி காயை நகர்த்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் இன்னைக்கு பகிரங்கமா தெரிஞ்சுட்டு இருக்கு. மற்றபடி ஏசிஎஸ், ஐஜேகே இதெல்லாம் கட்டாயமா வந்து பிஜேபி தான், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆமா, இதுல தனிப்பட்ட ஒரு விஷயமாக கொள்ளக்கூடியது அதிமுக எடப்பாடி பிரிவு. அதை நோக்கி சசிகலா போகக்கூடிய சமயத்துல கட்டாயமாக அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அல்லது எடப்பாடிக்கு ஏமாற்றத்தை ஏற்பட ஏற்படுத்தும் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு விஷயம் இருக்கு. அவர் வந்து பாஜகவை தன்னை கூட்டணியை விட்டு விலக்கி கொண்டது மெயின் காரணம் என்னன்னா, அண்ணாமலை வந்து எங்களுடைய தலைமையில தான் வந்து நாடாளுமன்றத்தின் ஒரு கூட்டணி ஆஹ் தலைமை, நாங்க தான் தலைமையா இருப்போம் அப்படின்னு சொன்னதான் மிகப்பெரிய ஒரு கருத்து. அப்படிங்கிறப்ப எடப்பாடி இருந்து பிரயோஜனம் இல்லை இல்லையா? அப்படிங்கிற சமயத்துல சசிகலாவை எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்? அண்ணாமலையை ஏத்துக்கல, சசிகலா உள்ள வரக்கூடிய ஒரு சமயத்துல எவ்வாறு ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை இருக்கு. அதே நேரத்துல சசிகலா தனிப்பட்ட முறையிலேயே எடப்பாடி காய் நகர்த்திட்டு இருக்கிறார். மேற்சொன்னது ஜி கே வாசன், பிரேமலதா, மற்றபடி டி டி வாசன், ஓபிஎஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பிஜேபி கான்செப்ட் தான். இதுல வந்து இன்னொரு விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னம்னா, அவர் மேல எடப்பாடி சம்பந்தப்பட்ட கூட்டணி இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் மேல இன்னைக்கு ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. ஆமா, அதன் அடிப்படையில வந்து பகிரங்கமாகவும் மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் பாஜக அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதுக்கு வந்து ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு உந்துதலாக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிட்டு, அதை விடாதீங்க, ஏதாவது ஒரு வகையில் அமலாக்கத்துறையை வச்சு மற்றபடி வழக்கில போட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த எடப்பாடி பிரிவுங்கிறத சுத்தமா நாஸ்தி பண்ணிருங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் அறிவுரையின் வெளிப்பாடா இன்னைக்கு பாஜக வந்து காயை நகர்த்தி கொண்டிருக்கலாம், நகர்த்திட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான உண்மையை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதன் அடிப்படையில வந்து ஏன்னா ஆல்ரெடி வந்து பாஜக வந்து தன்னுடைய கூட்டணி விலக்கிட்டார் எடப்பாடி. அப்படிங்கும்போது மீண்டும் இந்த மாதிரி சூழல் இருக்கக்கூடிய சமயத்துல கட்டாயமா ஓபிஎஸ் வந்து ஃபுல்லா ஆதரவா இருக்கிறார். ஆமா, அதே நேரத்துல எடப்பாடி சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட விஷயத்தை பார்க்கக்கூடிய சமயத்துல ஏகப்பட்ட இன்னைக்கு வந்து முறைகேடு ஊழல் வழக்குகள், மற்றபடி ஏகப்பட்ட வழக்குகள் வேற அவங்க புதுசா சேர்ந்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி பழைய வழக்கு கலந்து வந்துகிட்டு இருக்கு. எடப்பாடி சம்பந்தப்பட்ட விஷயம் சுப்புரத்தினம் அவர் போட்ட ஒரு வழக்கு, அதாவது எம்எல்ஏ பதவி எடப்பாடி நீடிக்க கூடாது, ஏன்னா அவர் சொத்து கணக்கு மற்றபடி அவர் படிச்ச படிப்பை அவர் ஒழுங்கா காட்டவே இல்லை எடப்பாடி. அப்போ வந்து அவரு இந்த இத்தனை இத்தனை நாளா வந்து எம்எல்ஏ பதவி சம்பந்தப்பட்ட வகை வகிச்சு சம்பந்தப்பட்ட பணம் வாங்கி சம்பளம் வாங்கியிருப்பாரு, அதில் ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வழக்கு ஒரு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. அதே நேரத்துக்கு இப்போ இந்த மிக்ஜாம் பிரளயம், வெள்ள பிரளயம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஒழுங்கா வந்து அதுக்காகத்தான் வந்து அவரு சரியா வந்து முகம் கொடுக்கவில்லை மக்கள் மத்தியில. சென்னையில கூட ஒரு தடவை வந்தா வேட்டி கட்டினு காமிச்சு அப்படியே தூக்கி கட்டிட்டு அப்படியே போயிட்டார், சே சேலத்துக்கே போயிட்டார். கேட்டா வந்து காலில் காயம் அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒரு விஷயம். அதே நேரத்தில் அங்க நெல்லை தூத்துக்குடிக்கு போயும் அங்கும் அந்த அளவுக்கு வந்து அவருடைய நிவாரண பணிகளை அந்த அளவுக்கு விருப்பமாக செய்தார் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. நம்ம திமுக மற்றபடி சமூக ஆர்வலர்கள், இஸ்லாமிய மக்கள், மற்றபடி கிறிஸ்துவ மக்கள் செஞ்ச மாதிரி உதவியெல்லாம் வந்து அதிமுக காரங்க செய்தார்கள் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. செஞ்சாங்க, அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா செய்யவில்லை. எடப்பாடியினுடைய ஒரு விஷயம் தான் இதுக்கு அவர் மேல இருக்கக்கூடிய பல விதமான வழக்குகள் தான் காரணம். அதே நேரத்தில் இந்த இதுல கொடநாடு கொள்ளை வழக்கு, கொலை கொள்ளை வழக்கு, அந்த கான்செப்ட்லேயே அவருக்கு மேல வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதனால அவருடைய தனிப்பட்ட வாக்கு மூலம் வந்து ஆமா மாஸ்டர் நீதிமன்றத்தின் மூலமாக பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு சூழல். அதே நேரத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் சம்பந்தப்பட்ட வகையில வந்து கட்டுமானத்தில் முறைகேடு, டெண்டர்ல முறைகேடு சொல்லிட்டு அது ஒரு மிக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு எடப்பாடி நோக்கி போயிட்டு இருக்கு. அதையும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதே நேரத்துல அந்த ஓபிஎஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து அவங்க தனிப்பட்ட முறையில வழக்கு சிபிசிஐடி விசாரணை வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. எப்படின்னா தலைமை அலுவலகத்துக்கு போ போகக்கூடிய சமயத்துல எடப்பாடி அவங்களுடைய பிரிவில் உள்ளவர்கள் வந்து உள்ளே உட்கார்ந்து ஆவணங்களை திருடி சென்று விட்டார்கள் சொல்லிட்டு ஜே ஜே டி பிரபாகர் வந்து வழக்கு போட்டிருக்காங்க எடப்பாடி ஆதரவாளர்கள் மேல. அதிலும் வழக்கு இன்னைக்கு மிக பகிரங்கமா போயிட்டு இருக்கு. மற்றபடி வந்து எம்பி தேர்தலுங்கிற கான்செப்ட்ல நிக்கிறதுக்கு ஆள் வேற இல்லை. ஆமா, அதையும் வந்து எடப்பாடி கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்கிறார். ஆமா, தலைமை இதுல இருந்து அஞ்சு பைசா வராது, அவங்க அவங்க காசை போட்டு தான் பண்ணிக்கணும். என்னன்னு பாருங்கப்பா, இதே பணக்கார ஆளா பிடிங்க. எம்எல்ஏனா எல்லாம் டக்கு டக்குன்னு இந்நேரம் நான் வர்றேன் நீ வர்றேன்னு போட்டு மனு கொடுத்துருப்பாங்க. எம்பி அப்படின்னால வந்து இன்னும் இது வரைக்கும் ஒரு அஞ்சு பேர் தான் ரெடியா இருக்கிறாங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு தகவல். மற்ற இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு தொகுதிக்கு வேணும் இல்லையா, எப்படி கொடுக்குற அப்படின்னா ஒன்றும் முடியல. அந்த வகையில வந்து மற்ற கூட்டணி கான்செப்ட்ல வந்து என்ன ஒரே ஒரு இஸ்லாமிய கட்சிகள், மற்றபடி புரட்சி பாரதம் இவங்க தான் தெரிகிறாங்க. அந்த பிரேம தேமுதிக, மற்ற ஜி கே வாசன், மற்ற சோன்சோ முன்ன சொன்ன ஓபி சோன்சோ எல்லாம் இந்த பக்கம் வரவே வரமாட்டாங்க எடப்பாடி அணி சம்பந்தப்பட்டவங்க. அப்ப இவருடைய பலம் என்பது வந்து மிக பலவீனமாகவே இருந்து, இவர் எந்த அளவுக்கு ஒரு பலமாக இருந்தாரோ அதே அவருக்கு இன்று பலவீனமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதே நேரத்துல நாளைக்கு நடக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்துல கட்டாயமாக பாஜகவை எதிர்த்து பாஜக வந்து கோடு நாங்க எந்த நேரத்திலும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை அவரால் போட முடியுமா அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போய் கட்டாயமாக முடியாது அப்படிங்கிற இன்னொரு தகவலும் போயிட்டு இருக்கு. ஏன்னா பாஜக போய் அவர் கடைசி வரை பகைத்துக் கொள்ள மாட்டார். ஏன்னா அப்படின்னு சொன்ன இத்தனை வழக்குகள் இருக்குது. ஆல்ரெடி வந்து அமைச்சர்கள் மேலே அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேலே ஏகப்பட்ட வழக்குகள்லாம் இருக்கு. குட்கா சோம்சம் மற்ற ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. அப்ப வந்து கட்டாயமா பாஜக அங்க இருக்கக்கூடிய சமயத்துல சரி, மீண்டும் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்றத்தில் வரக்கூடிய சமயத்துல சரி, அதிமுக எடப்பாடி பிரிவுக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலா தான் இருக்கும். ஆல்ரெடி அண்ணாமலை குடைச்சல். ஆமா, அதன் அடிப்படையில் வந்து பாஜக கான்செப்ட்ல எந்த ஒரு வார்த்தையுமே எதிர்த்து பேசிவிடக் கூடாது என்பதை கண்ணு ரொம்ப கண்ணுங்கருத்தமா எடப்பாடி பிரிவு இருந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் நடக்கக்கூடிய பொது குழு அதுல வந்து கட்டாயமாக பாஜகவுக்கு எதிராக தீர்மானம் போடுவார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. போட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக சிறுபான்மை மக்கள் அதை நம்புவார்கள். அதான் வந்து நம்ம உற்று பார்க்கக்கூடிய சூழல். ஆனா ஒன்றும் போட மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் போயிட்டு இருக்கு. போட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து அமலாக்கத்துறை போய் எடப்பாடி வீட்டில் வந்து உட்காந்துருவாங்க ஏகப்பட்ட வழக்குகள் வந்து தூசி தட்டப்படும். அதிமுக மாஜி அமைச்சருடைய வழக்கு, ஊழல் வழக்குகள் அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம கண்களுக்கு தெரிகிறது. பார்ப்போமே பொதுக்குழு கூட்டம் எந்த அளவுக்கு நடத்த போறாங்க அதிமுக எடப்பாடி குழு. அதே நேரத்தில் பாஜகவுக்கு எதிராக அவர்கள் தீர்மானத்தை போடுகிறார்களா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு விஷயம் இருக்கு. ஆமா, அப்பதான் வந்து சிறுபான்மை மக்கள் நம்புவாங்க. ஏன்னா வந்து காஷ்மீர் சிறப்பு அந்த ரத்து செஞ்ச வகையில் முத்தலாக்கு சட்டம், மற்றபடி குடியுரிமை திருத்த சட்டம் எல்லாமே வந்து ஆதரவு கொடுத்ததுனால அவங்க தூக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது மக்கள் அதை என்ன எந்த வகையில் மன்னிக்கவே மாட்டாங்க. இந்த சிறப்பு அந்த பொதுக்குழு கூட்டத்துல கட்டாயமா பாஜகவுக்கு எதிராக வந்து ஒரு தீர்மானத்தை போட்டாங்க எடப்பாடி பிரிவு அப்படின்னா அதுல கூட ஏதோ சில நம்பிக்கையாக நம்பக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஆமா, அதையும் வந்து சிறுபான்மை மக்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்ள போகிறார்கள் வரும் காலங்களில் அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.